Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். நானும் என் பையனும் தான் தாம்பரத்துலேருந்து ட்ரெயின் ஏறி சாத்தூர் போயிட்டு அப்பா வீட்டிலேருந்து தான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வந்திருந்தது. அன்றைக்கி ஈவினிங் ஒரு அஞ்சரை மணி போல் நானும் என் பையன் தங்கச்சி பையன் மூணு பேரும் சேர்ந்து எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் போல் கிளம்பி போயிருந்தோம். ரெண்டு பஸ்ஸு மாறி மாறி போனோம். அதனால் கோவிலுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நைட்டு ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டு எங்கள் குலதெய்வம் கோவிலில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழி. என்ட்ரன்ஸ் இது தான். அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. எங்கள் குலதெய்வம் கோவில் கட்டி ஒரு வருஷம் ஆகுதுங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இது வருஷாபிஷேகம், மறு வருஷன்றதுனால இது வருஷாபிஷேகம். இன்னைக்கு காலையிலே கணபதி ஹோமம் பண்ணியிருந்தாங்க. எங்கள் குலதெய்வம் நான் கல்யாணம் ஆகி வரும்போது பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா பூமியில் இருந்தாங்க. பூமிக்குள்ளே தான் இருந்தாங்க. முகம் மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு வெளியே தெரியும், மற்றபடி அம்மா உள்ளே தான் இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா வெளியே வர ஆரம்பித்தாங்க. எல்லோரும் சேர்ந்து கும்பிட, அப்பா அவ்வளோ பேர்லாம் வந்து கும்பிட மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் கும்பிடுவாங்க. அவங்கவுங்க போயிடுவாங்க. அவங்கவுங்க வந்துட்டு அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி தான் கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா முகம் நல்லா வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா கொஞ்சம் எடுத்து அவங்கள வெளியே எடுத்து சின்னதாக கோவில் அமைச்சு கும்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா போன வருஷம்தான் எங்கள் அம்மாவுக்கு புது சிலை அமைச்சு கோவில் கட்டி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வருஷம் ஆகுது. விநாயகர் இருக்கார். நம்ம அப்பன் விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி இது வந்துட்டு நம்ம கோவிலில் வரி கொடுத்துருப்பாங்கல்ல, தலைக்கட்டு வரி, அவங்க கொடுத்தவங்க பேரெல்லாம் அந்த கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. இவங்க தான் எங்கள் அம்மா, அழகான எங்கள் குலதெய்வம் வீரசின்னம்மா வீரநாகம்மா. எங்கள் அம்மா அழகாக இருப்பாங்க. தான் கோவில் கருவறை. மேலே வந்துட்டு அம்மா லக்ஷ்மி அம்மா இருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக இருப்பாங்க எங்கள் அம்மா. அப்படியே எங்கள் அம்மா குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பால், மஞ்சள், குங்குமம், அப்புறமா மாலை, பூ, இந்த மாதிரி கதமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அம்மாவுக்கு பிரசாதமாக லட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே குடும்பத்தோடு வந்தால் கண்டிப்பாக அம்மாவுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். நானும் என் பையனும் மட்டும்தான் வந்திருந்தோம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அம்மாவுக்கு லட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவர் அங்கே சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன். நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது நம்ம கையால் ஏதாவது ஒரு பிரசாதம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். முடிஞ்சால் வீட்டிலேருந்து நம்ம ஸ்வீட்டாகவோ சாதமாகவோ செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவேன். இந்த வாட்டி அப்பா வீட்டிலேருந்து கிளம்புனதுனால நான் கடையில் போய்ட்டு ஸ்வீட் லட்டு வாங்கி அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம குலதெய்வத்தை பார்க்க போகும்போது அம்மா நம்ம குழந்தைங்க என்ன எடுத்துகிட்டு வராங்க பிரசாதமாக எதிர்பார்ப்பாங்களாம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது பிரசாதம் எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு பிரசாதமாக படைங்க, ரொம்பவே நல்லது.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் கேசரி, அப்புறமா லெமன் சாதம், இந்த மாதிரி ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொண்டு போய் அம்மாவுக்கு பிரசாதமாக நான் படைச்சிருக்கேன். இது மாதிரி உங்களால் முடிஞ்சால் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம எதை மறந்தாலும் கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. முதல்ல அவங்கள வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறமா மற்ற தெய்வங்களை நம்ம வழிபடணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எங்கள் அம்மா எங்களுக்கு எது நல்லதோ, எங்கள் குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை நல்லபடியாக கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.